Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் earrings தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் இயரிங்ஸ்லேயே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது, லிமிடெட் கலெக்ஷன் மட்டும்தான் இருக்குது. ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். ஸ்டாக் கிளியரன்ஸ் கூட சொல்லலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான டிசைன்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸ்லுமே ஒரு பீஸ் ஆர் ரெண்டு பீஸ் அவ்வளோதான் இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க வாய்ப்பே இல்லை. எல்லாமே 50% ஆஃபரில் கவர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த கம்மல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. கோல்டில் வர்ற மாதிரி அதே கட்டிங், அதே டிசைனு, அதே கலர்ஸ்னோட வந்துடும். சூப்பரான பேட்டர்ன். எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸு, செகண்ட் குவாலிட்டிலாம் எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரெகுலராக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். டெய்லி வேர் பண்ணாலுமே நீங்கள் 1 இயருக்கு மேலே தாராளமாக யூஸ் பண்ணலாம். கலர் அந்த அளவுக்கு சூப்பராக நிற்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம லோக்கல்லேயே கொடுத்துருக்கோம். நிறைய பேர் 1 இயர் மேலே வரைக்கும் நார்மலாக நம்ம ஸ்டோன் இல்லாமல் வாங்குற இயரிங்ஸை விட இந்த மாதிரி ஐம்பொன் ஸ்டோன்ஸ் இயரிங்ஸ் வாங்கும்போது கிட்டத்தட்ட 1 இயர் 2 இயர்ஸாக கூட ரெகுலராக வேர் பண்ணியிருக்காங்க. நம்ம கடைக்கு வந்துட்டு அடிக்கடி வரும்போதெல்லாம் சொல்லிட்டு போவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் கன்ஃபார்மாக. அதனால டெய்லி வியருக்கும் நீங்கள் தாராளமாக இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் 50% ஆஃபர். இந்த ஆஃபரில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ்லாம் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான இயரிங்ஸ் தான். சிம்பிளாக டெய்லி வியர் பண்ணக்கூடிய ஒரு சின்ன சைஸ் பூ கம்மல் தான். ஏழுக்கல் தோடுன்னு சொல்லுவாங்க. ஏழுக்கல் கம்மல் இது சூப்பரான ஒரு பேட்டர்ன். நடுவில் மட்டும் ஒரே ஒரு கிரீன் ஸ்டோன் இருக்கு. ஜஸ்ட் 90 rupees plus shipping. 90 ரூபாய் மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் டெய்லி வேர்க்கு சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி ஜிம்கி எதுக்காவது நீங்கள் பேர் பண்ணி யூஸ் பண்ண கூட இந்த மாடல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 90 rupees plus shipping. 90 ரூபாய் மட்டும் தான். இதெல்லாம் ரெகுலராக சேல் ஆகிற ஐட்டம் தான். ரெகுலராகவே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த ஃப்ளவர் கட்டிங்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். ஜஸ்ட் 90 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதிலே கொஞ்சம் பெரிய சைஸு, அடுத்த சைஸ் இது ஃப்ளவர் கம்மல். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்லாம் வந்துடும். ஜஸ்ட் 130 மட்டும்தான். 130 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்ன்லேயே ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே பேக் சைடு வந்து க்ளோஸ்டு டைப்பில் தான் வரும். பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ்டு டைப்பில் தான் வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஜஸ்ட் 130 மட்டும்தான். 130 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக பெரிய சைஸ். இந்த மாதிரி ரெண்டு சுற்றுல உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். லைட்டாக ஒரு சுற்று பெரிய சைஸ் மாதிரி தெரியும். ரொம்ப அழகான ஒரு pattern. Just 150 plus shipping. 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நம்மளோட மோஸ்ட் ட்ரெண்டிங் ஐட்டம் தான் இது. வந்து எப்போவுமே பயங்கர செல்லிங்கில் இருக்குது இந்த மாடல் மட்டும். கிட்டத்தட்ட ஒரு மந்த்லி 500,000 பீஸ் கிட்ட நம்ம ஸ்டாக் எடுக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிசைன். நம்ம அடிக்கடி ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. மல்டி கலர் தான் மேக்ஸிமம் வந்து பர்டிகுலராக மல்டி கலர் தான் பயங்கர மூவிங்கில் இருக்குது. Just 150 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்டார் கம்மல் தான். ஸ்டார் கம்மல்லே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்லாம் வந்துடும். நல்லா கொஞ்சம் பிக் சைஸாகவே வரும். நல்லா ஒரு 5 கிராம் 6 கிராமில் நீங்கள் கோல்டில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். 199 plus shipping. Next same அதே ஸ்டார் கம்மல்லே பார்த்தீங்கன்னா multi colour stone work, just 199 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே பிக் சைஸ்லேயே ஃபுல்லாக க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் வந்து அதிகமாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் பிடிக்குன்றவங்க கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு model, 199 plus shipping. Next one பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு item, just 199 plus shipping. நல்லா கொஞ்சம் பெருசாக பார்வையாகவே வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதிலே விசிறு டைப்பில் வரக்கூடிய மாடல். இது வந்து ஸ்டோன்ஸ் எல்லாமே வச்சு அனுப்பிடுவோம். ஸ்டோன் இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை, எல்லாமே வச்சு கிளியராக நம்ம செக் பண்ணி தான் அனுப்புவோம். Just 199 plus shipping. Next model கீழே ட்ராப்ஸில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன், 199 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். நல்ல பெருசாக நல்ல பார்வையாக இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஜஸ்ட் 250 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் 550 ருபீஸ் நம்ம சேல் பண்ண இயரிங்ஸ் எல்லாமே. இதில் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது, எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. அதனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். எல்லாமே 50% வரைக்கும் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். சேம் அதே மாதிரி பேட்டர்னில் இன்னொரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வாத்து மாடல். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம். இதெல்லாம் வந்து பயங்கர ஹாட் செல்லிங்கில் இருந்த ஒரு மாடல். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 230 plus shipping, 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் தான். பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் ஒரு அழகான ஒரு கம்மல், பேபிஸ் கூட யூஸ் பண்ணலாம். Just 120 plus shipping. Next model J type earrings தான். ஜே டைப்பில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். Just 170 plus shipping, 170 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இயரிங்ஸ் தான். பேபிஸ் கூட நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மாடல், just 250 plus shipping. நல்ல பெரிய சைஸ் தான், ஜஸ்ட் 250 மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ்லேயே இன்னொரு model, just 290 plus shipping. White and ruby காம்பினேஷனில் ரொம்ப நீட்டாக வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் ஹேங்கிங்ஸ் இயரிங்ஸ் தான். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் வந்து 650 நம்ம சேல் பண்ண ப்ரைஸு. 650 700 வரைக்கும் சேல் பண்ணோம். இப்போ வந்து ஆஃபரில் ஜஸ்ட் 399 மட்டும்தான். 50% ஆஃபரில் கொடுத்துருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸ் இதெல்லாமே. சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இலக்கம்மல், அப்படியே அச்சசல் தங்கத்தில் வரக்கூடிய அதே மாடல், அதே கட்டிங் ஒர்க்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே சூப்பரான ஒரு பேட்டர்ன், அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல், நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் இது. ஜஸ்ட் 399 மட்டும். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ், அப்படியே சேம் கோல்டு ரிப்ளிகா மாடல் இது. Just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் ட்ராப் மாடல் தான். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல பெருசாக பார்க்க பார்வையாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். 50% offer, just 299 மட்டும்தான். சேம் அதுலேயே இன்னொரு மாடல் பாருங்கள். 5 லைன் செயின்ஸ் வந்துடும் இதில். இன்னுமே நல்லா பார்க்க பார்வையாக இருக்கும். ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு பேட்டர்ன். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே நல்ல பெரிய சைஸ், செயினுமே கொஞ்சம் நல்லா லாங்காக வரும். 5 லேயரில் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் மேலே ஸ்டட்டுமே நல்லா கொஞ்சம் பெரிய ஸ்டட்டாக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 420 ப்ளஸ் ஷிப்பிங், 420 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான இயர்ரிங்ஸ் தான். Just 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா விசிறி டைப்பில் சூப்பரான ஒரு மாடல், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன், நல்லா பெரிய சைஸாகவே வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 550 600 சேல் பண்ண ஐட்டம் 50% ஆஃபரில் ஜஸ்ட் 299 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதுலேயே இன்னொரு பேட்டர்ன் ஜஸ்ட் 299 மட்டும்தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் மட்டும் மாறி வரும். சூப்பரான ஒரு மாடல். 299 ரூபாய் மட்டும்தான். 600 700 சேல் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே 50% ஆஃபரில் கவர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஐட்டம்ஸ். அதுலேயே விசிறி பேட்டர்ன்லேயே இன்னொரு மாடல், இந்த மாதிரி உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் மாதிரி வரக்கூடிய ஒரு மாடல், பெண்ட் பண்ணுற மாதிரி வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ் மட்டும் மாறி வரும். 350 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸ், நல்ல பெருசாக வரும். இந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்ல பெருசாக ஒரு பவுனுக்கு மேலே நீங்கள் போடுறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்கும். 499 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே டைப்லேயே பெரிய சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன்ஸ் மட்டும் மாறி வரும். 499 ப்ளஸ் ஷிப்பிங். இன்னொரு மாடல் பூக்கம்மல் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பூக்கம்மல், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்ன்ஸ். இதெல்லாம் அப்படியே தங்கத்தில் வரக்கூடிய மாடல்ஸ். கலர்ஸ் எல்லாமே அப்படியே தங்கத்தில் எப்படி வருமோ அதே மாதிரி வரும். சேம் அதே பேட்டர்ன்லேயே இந்த ஸ்டோன்ஸ் மட்டும் மாறி வரும். ஜஸ்ட் 499 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் எங்கே போய் நீங்கள் வாங்கினாலும் 1000 ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸு, நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் வரக்கூடிய சூப்பரான ஒரு ஐட்டம். ஜஸ்ட் 499 மட்டும்தான். 499 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அதில் இன்னொரு மாடல் பாருங்கள். இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி கட்டிங்கில் வந்துடும். ஜஸ்ட் 499 ப்ளஸ் ஷிப்பிங். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெரிய சைஸ் தோடெலாம் வேணுங்கிறவங்க இந்த ஆஃபர்லேயே கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. Just 499 plus shipping.
இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.